இன்று ஏசப்பா நம்மோடு என்ன பேசுறார் என்று நாம் பார்க்க போகிறோம். சங்கீதம் அறுபத்தி ரெண்டு ஆறாம் வசனம், அவரே என் கன்மலையும் என் இரட்சிப்பும், நான் அசைக்கப்படுவதில்லை. விசுவாசத்துல வாழ்ந்திருக்கிற தெய்வ பிள்ளைகளே, தாவீதுக்கு பாருங்க, அந்த இடத்துல எவ்வளவு விசுவாசமாய் இரட்சகர் தேவன் நீங்க தான், நான் ஒருபோதும் அசைக்கப்பட மாட்டேன் என்று உறுதியாய் தேவனிடத்துல விசுவாசத்தோடு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை தாவீது ராஜாவாய் மாற்றி, ராஜாவாய் இருக்கும் பொழுதும் தாவீதுக்கு ஆண்டவர் ஆசீர்வாதமாய் கேடகமாய் காணப்பட்டார். இன்றைக்கு பிரியமான தேவச்சனமே, எதை குறித்து பயந்திருக்கிறீங்க? எதெல்லாம் நினைச்சு நீங்க கவலைப்பட்டிருக்கிறீங்க? எந்த துணையும் இல்லை, எந்த பாதுகாப்பும் இல்லை, எனக்கு நம்பி இருந்த எல்லாருமே என்னை கைவிட்டு போயிட்டாங்க, இனி எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லை, எனக்கு ஏதோ ஒரு பயம் என்னை தாக்கி கொண்டே இருக்கிறது, எனக்கு என்ன செய்யணும் என்று எனக்கு தெரியல என்று கலக்கத்தோடு வேதனையோடு துக்கப்பட்டு அழுந்திருக்கிற தேவச்சனமே, இன்றைக்கு ஆண்டவர் உங்களை ரட்சிக்க கூடியவராக காணப்படுகிறார். பக்தன் தாவீது சொன்னது போல, கர்த்தரே என் கன்மலை. ஆம் பிரியமான தேவச்சனமே, உங்களுக்கு எப்படியாப்பட்ட ஒரு உபத்திரம் வந்து உங்களை தாக்க நினைச்சாலும் கன்மலையான தேவன் உங்களுக்கு முன்பாக நிற்பார். கன்மலை மேல மோதுகிறவன் அவன் நசுங்கி மாண்டு சாவான் என்று வேதத்துல நம்ம காணப்படுகிறோம். இன்றைக்கு கன்மலையின் தேவன் உங்களை ரட்சிக்க இயேசு வல்லவராய் காணப்படுகிறார். அநேக போராட்டம், அநேக விபத்து, அநேக ப்ராப்ளம், அநேக நீங்கள் நினைத்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கலாம். ஆனா தேவன் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்றார், மகனே மகளே, உனக்கு நான் கேடகமா இருக்கிறேன், உனக்கு நான் இரட்சகரா இருக்கிறேன், உனக்கு நான் உன் கன்மலையா இருக்கிறேன் என்று ஆண்டவராகிய இரட்சகர் இயேசு கிறிஸ்து உங்களை பார்த்து சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையா இருக்கிறது. விசுவாசிங்க, பிலீவ் பண்ணுங்க, Jesus with you. நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். அவர் பலனாயிருந்து உங்களை தாங்குவார். எல்லா கவலைகளும் போராட்டங்களிலிருந்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். இயேசு உங்களை நேசிக்கிறவராய் காணப்படுகிறார். விசுவாசிங்க, கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். நாம் செபிக்கலாம். நேசிக்கிற பரலோக பிதாவே, அருமையான இந்த நல்ல வேளைக்காய் ஸ்தோத்திரம் அப்பா. கர்த்தாவே, இதோ ராஜாண்டரே, நீரே என் கன்மலையும் என் கோட்டையும் என் இரட்சகருமாய் இருக்கிறேன் என்று பக்தன் தாவீது சொன்னது போல கர்த்தாவே ராஜா, இதோ நாங்கள் இப்பொழுது பாரத்தோடு செபிக்கிறோம் ஆண்டவரே சப்பா. உம்முடைய கிருபையினால், உம்முடைய இரக்கங்களினால் ஆண்டவரே ராஜா, உம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல கேடகமாயிருந்து ஆண்டவரே நல்ல ஒரு தேவனாய் காணப்பட்டீங்க. அதற்காய் நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எந்த பயத்திலும் எந்த துக்கத்திலும் எல்லாம் என்னை கைவிடப்பட்டாங்க, நான் ஒரு தனிமையா இருக்கிறேன், எனக்கு ஏதோ ஒரு பயம் என்னை தாக்கி கொண்டிருக்கிறது, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, இனி நான் எப்படி வாழுவேன் என்று கலங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால் இப்பொழுது செபிக்கிற இந்த ஜெபத்து மூலியமா நீங்க ஒரு நல்ல கன்மலையும் ஆண்டவரே கேடகமும் இரட்சகருமாய் காணப்பட்டதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. உம்முடைய பிள்ளைகளுடைய எல்லா பயத்திலிருந்தும் விடுதலை கொடுத்து உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் ரட்சித்ததற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா, இதை பார்த்து கேட்டுக்கொண்டு விசுவாசிக்கிற ஒவ்வொரு தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில இருக்கிற எல்லா பயத்தையும் ஆண்டவரே நீக்கி நீங்க விடுதலை கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த நாள் ஆண்டவரே நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாள், நீங்க கேடகமா இருக்கிற நாள் அப்பா, நீங்க கண்மலையா இருக்கிற நாள் ஆண்டவரே. இப்பொழுது விசுவாசித்த ஒவ்வொரு பிள்ளைகளையும் இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதிக்கிறப்பா. உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்து அரவணைத்து ஆசீர்வதிங்கப்பா. எல்லா பயத்திலிருந்து விலக்கி பாதுகாத்து கொள்ளுங்க. அப்படியா நீங்கள் பாதுகாத்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். விசுவாசிங்க, ஆண்டவர் உங்களுக்கு கண்மலையா இருக்கிறார். Jesus with you, Jesus loves you, God bless you.